திருச்செந்தூர் செந்தில் ஆண்டவரே துணை. அனைவருக்கும் வணக்கம். அடுத்த முருகன் கோயில் வரலாறு தெரிஞ்சுக்கலாமா? இன்றைக்கி எந்த கோயில்? நம்ம சிறுவாபுரி முருகன் கோயிலை பற்றி தெரிஞ்சுக்கலாம். ஃபஸ்ட்டு அந்த ஊர் பேர் காரணம் தெரிஞ்சுக்கலாமா? சிறுவாபுரி கேட்க அழகாக இருக்கு இல்லையா? இந்த பேர் காரணம் எப்படி வந்துச்சு? ராமாயணத்துக்கு போகணும். ராமாயணத்தில் ராமர்னு தெரியாமல் அவரோட மகன்கள் லவனும் குசனும் ராமர் கூட சண்டை போட்ட இடம்தான் சிறுவாபுரி. அதாவது சிறுவர் போர்புரி அப்படின்ற ஊர் மருவி சிறுவாபுரி ஆனது. சரி, இந்த கோயிலில் முருகர் என்ன பண்ணுறாரு? ஆமாம், இந்த கோயிலில் முருகம்மையார் அப்படின்ற ஒரு முருக பக்தர் வந்து வாழ்ந்துட்டுருக்காங்க. அவங்க கணவர் அவங்க கையை துண்டிக்கிறாங்க. ஸோ முருகர் தோன்றி அவங்க கையை இணைக்கிறதா வரலாறு சொல்லுது. அதனால் இந்த கோயிலோட சிறப்பை பற்றி அருணகிரிநாதர் ஒரு திருப்புகழ் பாடுறாரு. அந்த திருப்புகழ் தான் அண்டர்பதி குடியேற மண்டசுரர் ஒருமாறன்னு ஆரம்பிக்கும். சரி, அந்த திருப்புகழை பற்றி கடைசியில் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு இந்த கோயிலில் நம்ம வணங்கிக்கிட்டால் நம்மளுக்கு என்ன பலன் கிடைக்கும் அப்படின்னு பார்த்தோன்னா, இந்த கோயிலில் முருகர் வந்து வள்ளி முருகர் அப்படின்ற திருமண கோலத்தில் காட்சி தர்றாரு. இதனால் என்ன சிறப்பு? நம்மளுக்கு திருமணம் கைகூடும், நோய் நொடி இல்லாத சிறப்பான செல்வ செழிப்பான வாழ்க்கை அமையும். முக்கியமாக சொந்த வீடு கட்டணும்னு ஆசை இருக்க எல்லாரும் இந்த கோயிலை வந்து வணங்கிக்கிட்டால் கண்டிப்பாக அது நிறைவேறும். இந்த கோயிலோட சிறப்புகள். அடுத்தபடியாக இந்த கோயிலை பற்றி அருணகிரிநாதர் எழுதிய திருப்புகழ் பற்றி பார்க்கலாமா? அண்டர்பதி குடியேற மண்டசுரர் உருமாற அண்டர்மனம் மகிழ்மீற அருளாலே அந்தரியோடு உடனாடும் சங்கரனும் மகிழ்கூற ஐங்கரனும் உமையாளும் மகிழ்வாக மண்டலமும் முனிவோரும் எந்திசையில் உளபேரும் மஞ்சினமும் அயனாரும் எதிர்காண மங்கையுடன் அரிதானும் இன்பமுற மகிழ்கூற மைந்துமயில் உடனாடி வரவேணும் புண்டரிய விழியாள அண்டர்மகள் மணவாள புந்திநிறை அறிவாள உயர்தோளா பொங்குகடல் உடனாகம் விண்டுவரை இகல்சாடு பொன்பரவு கதிர்வீச்சு வடிவேலா தண்டரள மணிமார்ப செம்பொழிலில் செறிரூப தண்டமிழின் மிகுநேய முருகேசா சந்ததமும் அடியார்கள் சிந்தையது குடியான தன்சிறுவை தனில்மேவும் பெருமாளே. புகழோட நம்பர் பார்த்தீங்கன்னா 724 சிறுவை அப்படின்ற தலைப்பில் வருது.
இது பாடி பயன்பெறுங்க. ஸோ மோர் வீடியோஸ் முருகனை பற்றி உங்களுக்கு வேணும்னா ப்ளீஸ் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஸோ உங்களுக்கு ஏதாவது இதில் டிஃபால்ட்டாக இருக்குது, இல்லை நீங்கள் இன்னும் கொஞ்சம் இம்ப்ரூவ் பண்ணணும் அப்படின்னீங்கன்னா கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், நான் ரெஸ்பான்ஸ் பண்ணுறேன். ஸோ இது என்னோடய புது சேனல், என்னோடய ஓன் க்ரியேஷன். ஸோ எனக்கு ஏதாவது ஐடியா இருந்துச்சுன்னா கொஞ்சம் சொல்லுங்கள். நான் ஒரு கற்றுக்குட்டி மாதிரி தான். ப்ளீஸ் எனக்கு ஆதரவு தாங்க. நன்றி. திருச்செந்தூர் செந்தில் ஆண்டவரே துணை. ஓம் சரவணபவ.